பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது அவன் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன?
ம்
என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்றாள்.
ம் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இவள் எலியாவினால் நன்மை பெற்றவள். எலியா மட்டும் அந்த இடத்துல போகலைன்னா செத்திருப்பா. ஆனா இந்த நேரத்துல அதை நினைக்காம எலியாவையே குற்றப்படுத்துகிறாள். ஜெபிக்கிறவன் சந்திக்கிற ரெண்டாவது சவால் என்ன தெரியுமா? நம்மிடத்திலிருந்து நன்மை பெற்றவர்களே நம்மை குற்றப்படுத்துவது. நன்மை பெற்றிருப்பாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த அந்த வேதனையை நம்மேல் குற்றப்படுத்தி அதை காண்பிப்பார்கள். அறுநூறு பேர் கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், இவங்க எல்லாரும் யாரிடத்துல வந்தாங்க தெரியுமா? தாவீதின் இடத்துல. தாவீது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு தலைவனானா, நான் நடத்துறேன்ப்பா அவங்களை, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி, ஏன்னா ஆட்டு மந்தையை நடத்தி பழக்கப்பட்டவன். அப்படி நடத்திட்டு இருந்த தாவீத அவ்வளோ பிரச்சனைக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி எல்லாரும் கையில கல் எடுத்தாங்க. செபிக்கிறவன் சந்திக்கிற சவால் என்ன தெரியுமா? நன்மை, நம்மிடத்தில் நன்மை பெற்றவர்களை நம்மளை குற்றப்படுத்துறது. இதெல்லாம் நம்மளை சார் உங்களுக்கு போய் ஜெபம் பண்ண பாரு அப்படின்னு யோசிக்க வச்சிடும். அப்படி யோசிக்க வச்சிடும். அதுக்கப்புறம் இப்படி ஒரு நிலைமையில நாம வந்துட்டோம்னா, நான் வந்து நார்மலா கேட்கிறேன், யாரும் கை தூக்க வேண்டாம், நான் என்னை உட்படுத்தி, அடுத்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளால ஜெபம் பண்ண முடியுமா? முடியுமா? முடியாது. எனக்கு முடியாது, யாருக்கும் முடியாது. எலியாவும் நம்மை போல பாடுள்ள மனுஷன். ஆனா எலியா போய் ஜெபம் பண்ற பிள்ளைக்காக. இது சவால், உன்னை ஜெபிக்க விடாதிருக்க பண்ணுகிற சவால். ஆண்டவரே நீங்க சொல்லிதான் அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணேன், இனி நான் அனனியாவே பவுல் போய் ஜெபம் பண்ணு. வேண்டாம் ஆண்டவரே, அவன் கண்ணு தெரியல, கண்ணு தெரிஞ்சு அடிப்பாண்டவரே. நேற்று வர அனனியா ஜெபமே என்ன, அவனை குருடாக்கிருங்க ஆண்டவரே. அப்படி ஜெபம் பண்ணியிருக்க மாட்டார் சொல்றேன். அதே மாதிரி ஆயாச்சு. ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டீர். அனனியாவே ஜெபம் பண்ண, அவன் கண்ணு வர. ஆண்டவரே நான் இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணதே, அவன் நான் இவ்வளவு நன்மை செஞ்சோம், கடைசியில என்ன குற்றப்படுத்துறான், நான் உங்களுக்காக இவ்வளவு ஜெபம் பண்ணியோம், நீ எல்லாம் என்ன சாக பண்றதுக்காக வந்த. சில வீட்டுல சகோதரிகள் ஜெபம் பண்ணுவாங்க, அவங்க கண்ணீர் காலையில் எழும்பி வீட்டில் அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு இருந்து ஜெபத்தில் உட்காந்துருப்பாங்க. ஆமாம், மனைவி என்ன பண்ணிட்டு இருக்கிறா? மனைவி சும்மா இருக்கிறா.
ஏ, நான் எவ்வளவு சம்பாதிச்சு போடுறேன், நீ வந்திருக்கிறிய அப்படி கேட்டோன்னு இங்கே அடிக்கும். உமக்கு பிரேரணை மாத்திர சீக்கிரம். இது சவால். ஜெபிக்கிறவன் சந்திக்கிற சவால். நன்மை பெற்றவங்க குற்றப்படுத்துவாங்க. மூன்றாவது சவால் என்ன தெரியுமா? அவன் தனித்து விடப்படுவான். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன்.
ம் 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 நான் ஒருவன். பாகாலின் தீர்க்கதரிசிகளோ
நானூற்றி ஐம்பது பேர்.
தனித்து விடப்படுவான். ஜனங்களை பார்த்து எலியா பேசுறார் பாருங்க. இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்?
ம் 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 ஆ
கர்த்தர் தெய்வமானால்
கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள்.
அவனை
ஜனங்கள் பிரதியுத்தரமாக
அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
ஒருத்தர் கூட எலியாவுக்கு சப்போர்ட்டாகவோ இவன் ஒரு வார்த்தை கூட எலியா கிட்ட, அதை இப்படி எலியா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு யாருமே இல்லை. அவன் சொல்றா, நான் ஒருவன், நான் ஒருத்தன் தனியா இருக்கிறேன். ஜெபிக்கிறவன் சந்திக்கிற அடுத்த சவால் என்ன தெரியுமா? தனித்து விடப்படுவான். ஒரே வீட்டுல மீதி எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க, இவங்க மட்டும் தனியா இருப்பாங்க. இவங்க பேசலான்னு வந்து அவங்க எல்லாரும் எழும்பி போயிடுவாங்க. இவங்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. சொந்தக்காரங்க எல்லாம் கூடும்போது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருப்பாங்க. இவங்களை இன்வைட் பண்ணிருக்க மாட்டாங்க. யாராவது தெரியாம கூட்டிட்டு போனா கூட அவங்க எல்லாம் வேற வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. பல நேரத்துல இப்படிப்பட்ட எண்ணங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய ஜெபம் என்கிற தீபத்தை அணைப்பதற்கான பிசாசின் தந்திரம் என்பதை இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் ஜெபிக்கிறவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எலியாவு நம்மை போல தனித்து விடப்பட்டான். அவங்கிட்ட இருந்து நன்மை பெற்றவங்களே குற்றப்படுத்திட்டாங்க. கொல்லுறதுக்குன்னு வந்துட்டியா? இல்ல, அதான வார்த்தை. எங்களை சாக பண்ணுவோமா? நம்ம ஊர் லாங்குவேஜ்ல என்ன சொல்லுவாங்க? வந்துட்ட, என்ன சாகடிக்கிறதுக்குன்னே வந்துட்ட. உடனே ஜெபமே அதுக்காக தான் இருக்கும்.
எலியா போய் நல்லா, இது வந்து தேவ பிள்ளைங்க நல்ல மனசுல ஏன் என்னால ஜெபிக்க முடியலன்னு இதுல ஒரு காரணமா தான் இருக்கும். ஒழுங்கா அந்த ஆத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன், திடீர்னு அந்த ஆத்து, ஒழுங்கா ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன், இன்னொரு வேலை கிடைக்கும்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், இருந்த வேலையும் போங்க ஆண்டவரே சொன்னாங்க. ஜெபம் பண்ணா வேலை பெருசா கிடைக்கும்னு, வேலை பெருசா கிடைக்கும்னு பார்த்தா இருந்த வேலையும் பொசுக்குன்னு. இதுக்கு நான் ஜெபம் பண்ணாமலே ஜெபிக்கிறவன் சந்திக்கும் சவால்கள். அடுத்த சவால் என்ன தெரியுமா? எதிரியின் மிரட்டல். ஆமென். பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிரயாணத்துக்கு செய்யப்பட்டது போல பிராண பிராணனுக்கு
ம் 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 பிராணனுக்கு பிரயாணத்துக்கு என்ன வண்டி கூலி கொடுத்தாங்களா? பிராணனுக்கு செய்யப்பட்டது போல
நான் நாளை
பிரயாணம் தான். எலியா எல்லாரையும் அனுப்பி விட்டார். ம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் நாளை இந்நேரத்தில் உன் பிரயாணத்துக்கு,
செய்யாதே போன
நாளைக்கு பிரயாணம். இவள் பிராணன் என்றால் கர்த்தர் என்ன சொன்னார் அடுத்த நாள்? நீ செய்ய வேண்டிய பிரயாணம். அவங்க அப்படி அந்த விளக்கத்துக்கு போயிட்டாங்க. உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொன்னால் அவனுக்கு அது தெரிந்த போது
எழுந்து
ஜெபிக்கிறவன் சந்திக்கிற அடுத்த காரியம் என்ன தெரியுமா? ஜெபம் பண்ணா கொன்னுருவேன்பா சாத்தான். நிறைய பேர் ஜெபத்தை விட்டதுக்கு காரணமே நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கும் அவனுக்கும் ஒரு வாய்க்கால் தகராறு இல்லை, அவன் பாட்டுக்கு வாரான் போறான், நம்ம எதுக்கு அவங்கள கடிந்து ஜெபம் பண்ணணும்? அவன் இல்லை. சில இடத்துல ஆண்டவர் உணர்த்துவார், இவங்களுக்கு இந்த மாதிரி போராட்டம் இருக்கு, கடிந்து ஜெபம் பண்ண. ஆண்டவரே கடிந்து ஜெபம் பண்ணி அவன் என்ன வந்து கடிச்சு வச்சுட்டானா? இல்லை, அவன் பாட்டுக்கு போறான், நான் என் பாட்டுக்கு. நமக்கு எதுக்கு? ஜெபிக்கிறவன் சந்திக்கும் சவால்கள். பாகாலின் தீர்க்கதரிசி ஒவ்வொருத்தரையா வீழ்த்துறான் கர்மேல் பர்வதத்துல நின்னு. அத்தனை பேர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருவன் நின்னா நானூத்தி ஐம்பது பேர் விழுந்தாங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவன் நின்னா மற்றவன் விழுவான். நம்மை போல பாடுள்ள ஒரு மனுஷன் நிக்கிறான், நிக்கிறதுக்கு ரெடியா, வீழ்த்துறதுக்கு கர்த்தர் ரெடி, பாகாலை விழ வைக்க கர்த்தர் ரெடி. அதனால யேசபேல் இப்போ அந்த டீம் லீடருக்கு வந்து பொறுக்க முடியல.
அவ சொல்ற, நாளைக்கு இவனுடைய பிராணனுக்கு. இதை கேட்டதும் ஓடுறாரு. ஆமென். சூறை செடி கீழே போய் படுத்து சோர்ந்துட்டார், தளர்ந்துட்டார். ஆண்டவர் என்ன சொன்னா தெரியுமா? நீ போய் நில்லு. ஏய், இது உனக்கு தெரியலையா? உன்னை ஜெபிக்க விடாத இருக்க பண்ணுகிற அவளுடைய தந்திரம். நீ செல்ல வேண்டிய பிரயாணம் எலியாவின் நிழல கூட தொட முடியாது. காரணம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. சில காரியத்துக்கு நம்ம போராடி ஜெபம் பண்ணும் போது பலவீனங்கள் வரும். ஐயோ, உடனே நம்ம அதை அது அன்னை இவங்களுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன், எனக்கு பலவீனம் வந்துட்டு. ஆமா, வரும், அது போகும். நமக்கு அது ஃபீல் பண்ண முடியும். நமக்கு வருதுனாலே புரிஞ்சுக்கோங்க, அப்போ அவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆமா. ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு நெகேமியா டீமோடு இந்த ஃப்ளட்டெல்லாம் வந்தப்போ சேரிட்டி ஒர்க் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். போயிட்டு அங்கே ஒரு சின்ன காஸ்பல் மீட்டிங்லாம் வச்சுட்டு அந்த ஜனங்களுக்கெல்லாம் போய் மத்தியான நேரத்தில் அந்த தெருவெல்லாம் ப்ரேயர் வாக் பண்ணி ட்ராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்புறோம். கிளம்பும்போது வேனில் ஏறி கிளம்பும்போது வேனில் ஏறும்போது என் ஷர்ட் அந்த டோரில் பட்டு பின்னாடி கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு அப்படியே ஐயோ இனி இங்கேருந்து அங்கே ஊர் வர போனோம், நான் இன்னொரு ஷர்ட்டு கூட எடுத்துகிட்டு போகலை. அப்படியே போய் அதில் உக்காந்துருந்து என்னாண்டு கடைசியில் எப்படி ஆகிட்டேன். ஆண்டவர் சொன்னாங்க, நீ அப்படி சொல்லாத, அவனை பார்த்து சொல்லு, போய் போய் கடைசியில் என் சட்டையை தானே உன்னால் கஷ்டப்பட்டு கடைசியில் சட்டையை இந்த சின்ன பிள்ளைகள் பென்சில் வச்சு அப்படி சொல்லிட்டு சந்தோஷமாக பாடிட்டு வா அப்படின்னாரு. அவ்வளோதான். ஆமாம், வாழ்க்கை திரும்பி பாருங்க. ஆமாம், எங்க அவர் கையில் இருக்கிற நம்மை பிசாசால பறிக்க முடியும்னா அவன் தானங்க பெரியவன். அப்படி முடிஞ்சிருக்கணும்னா என்னைக்கே முடிஞ்சிருக்கணுங்க. இல்லைங்க, அவன் ஆன்டி கிரைஸ்ட் என்பது தேவனுக்கு அப்படியே எதிரானவன், எதிரான வல்லமை உடையவன் அல்ல. தப்பா எடுத்துடக்கூடாது. அவன் மற்ற தூதர்களைப் போல ஒருவன், ஆனால் எதிரான எண்ணமுடையவன். ஆன்டி, இந்த வேர்டு நல்ல ஆன்டி கிரைஸ்ட், அந்தி கிறிஸ்து என்பவன் தேவனுக்கு எதிரான எண்ணங்களை உடையவனை தவிர தேவனுக்கு எதிரான அதே வல்லமை உடையவன் கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், ஆமா எங்க பாரு, நான் அவன் தலையை மிதிச்சிட்டேன், இனி ஒன்ன வச்சுதான் நான் அவன் தலையை மிதிக்க போறேன். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, எகிப்துக்குள்ள வச்சார் இஸ்ரவேலரை. எவ்வளவு ஒடுக்கணும், ஒருத்தனை கொல்ல முடிஞ்சுதா? ஒருத்தனை பார்வோனுக்கு கொல்ல முடிஞ்சுதா? பார்வோன் இவ்வளவுக்கும் ஒரு எகிப்தியன் தான் விழுந்தான். எகிப்துக்குள்ள வச்சார். யோபுட்ட என்ன சொன்னார்? அவன் உன் கையில் இருக்கிறான். அவன் பிராணனை சத்துரு கையில சில நேரத்தில் வைப்பாருங்க. வச்சுட்டு அவர் ஒரு எல்லையை போட்டுருவார். என் கையில ஒரு வாழைப்பழத்தை தந்துட்டு, ஆமா என் கையில் ஒரு வாழைப்பழம் இருக்குன்னு வைங்க, அது சாப்பிடுறது சாப்பிடணுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கிறது நான் தான். என்னால் அது சாப்பிடவும் முடியும், அதை ஜூஸ் போடவும் முடியும், அதை வேஸ்ட்ல போட முடியும். ஆனா பாருங்க, சத்துரு கையில யோபு கொடுத்துட்டு சொல்றாரு, நான் சொல்றபடிதான் உனக்கு செய்யணும். இல்லைன்னா முதல்ல திருடுனா அடுத்து கொன்று அழித்திருக்கணும். யோபு அழிக்க முடியலையே, அவன் கை கட்டுனது அவன் வாய்க்கு எட்டலையே. சில நேரத்துல கொடுப்பார், ஆனா சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அவருடைய சித்தத்துக்கு தான். சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். சில நேரத்துல பார்வோன் பிடியில இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்திருந்தா என்னைக்கோ நம்மளை ஜூஸ் போட்டு இல்ல, என்னைக்கோ நம்ம, அதுவும் சிலருக்கெல்லாம் சுகர்லாம் ஜூஸ் போட்டா நல்ல எங்க இல்லைங்க. இந்த மிரட்டல் இந்த மாதிரிலாம் வரும். திடீர்னு சொப்பனம் வருது, பயங்கரமா சொப்பனம் வருது. ஏன் சிஸ்டர் ரெண்டு நாளா தேசத்துக்காக ஜெபிக்க காணல? ஐயோ, ஜெபம்னா எதை எதை விரட்டுறோமோ எல்லாம் கனவுல வந்து. ஒரு ஊழியர் கூட்டத்தில் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஆமாம் எதுக்காக ஜெபம் பண்ணும்? ஒவ்வொரு ஊழியர் ஜெபம் பண்ணும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, என் கிராமத்தில் நிறைய இந்த டவுன்ல இருந்து ஊழியக்காரங்கெல்லாம் துரத்தி விட்டது ஃபுல்லாக எங்க துரத்தி விட்டதுல இப்போ கிராமத்தில் வந்து ஒரே போராட்டமாக இருக்கு பாஸ்டர், நாங்கள் அங்கேருந்து எங்கே துரத்தி விடன்னு. ஜெபிக்கிறவனுடைய சந்திக்கிற சவால்கள், இப்படிப்பட்ட பிசாசினால போராட்டம், மனிதர்களால போராட்டம், கூட இருக்கிறவர்களால போராட்டம், சூழ்நிலையினால போராட்டம். இது வரும்போது புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஜெபம் ஏதோ செய்யுது, நம்ம ஜெபம் ஏதோ செய்யுது. அதனாலதான் ஜெபிக்க விடாது இருக்க சத்துரு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இதை தாண்டி நீங்க ஜெபம் பண்ணுங்க. எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தான்.
நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆமே. அவன் எப்படி இன்னும் ரெண்டு காரியத்தை கூட சொல்லி ஜெபிக்கிறேன். எப்படி எல்லாம் ஜெபித்தான் எலியாவின் வாழ்க்கையிலிருந்து நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளலாம் என்றால் அதுல மூணு காரியங்கள். ஒன்று, பதினேழாவது அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனம்.
அதற்கு அவன், உன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லி அவனை தான் தங்கியிருக்கிற மேல் வீட்டில் அவனை கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து.
ம் ம் அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருந்த மேல் வீட்டிலே அவனை கொண்டு போய், இன்னும் சொல்லணும்னா அவன் பர்சனலா தன்னுடைய அறையை அடைத்து கொண்டு அங்க அவன் முகங்குப்புற விழுந்து ஜெபித்தான் இருக்கு. ஸோ நான் ஜெபிக்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அவன் ஜெபம் பண்றான் முகங்குப்புற விழுந்து. ஆமென். மனுஷனுக்கு முன்பாய் முன்பாக நம்மை தாழ்த்துவதல்ல, தேவனுக்கு முன்பாக. அரை சில நேரத்தில் இவன் எப்படி சொல்லணும், ஆண்டவரே துக்கத்தை வருவித்தீரோ. சில கேள்வியை ஆண்டவர்கிட்ட அவன் கேட்டு ஜெபம் பண்றான். ஆண்டவரே எனக்கு இப்படி துக்கத்தை வருவித்தீரோ, இப்படி எல்லாம் கேட்டு ஆண்டவர், நான் சில நேரத்தில் என் ஆதங்கத்தில் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்பேன், ஆனா அது வேற யாரும் கேட்டுறக்கூடாது. சில நேரத்தில் சில காரியம் ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னு தோணும். என்னாண்டவரே எல்லா நாளும் சர்ச்சைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்படி இப்படி சில காரியங்கள் எனக்கு கேட்கணும்னு தோணுது, எனக்கு உரிமை இருக்குது. ஆனா நான் அப்படி கேட்கறது அவ காதுல கூட கேட்டுறக்கூடாது. அவன் போய் அரைக்கதவை அடைத்து இந்த இருதயத்தின் குமுறல்களை நம் மனிதர் காண கொட்டுவதை தவிர்ப்பது நல்லது. ஏலி கேட்டப்ப கூட சொல்லலை அன்னாள், நான் இதனால தான் அழுதேன், நான் இருதயத்தை ஊற்றினேன், அவ்வளவுதான். ஊற்றிட்டா. ஊட்டினதுக்கு அப்புறம் அன்னாள்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த தனி அரை கதவை அடைச்சிட்டு நல்லா அழணும்னு சொன்னேன் கடந்த நாள்ல. ஆமாம், ஒரு சகோதரன் ஒரு பாடலை கேட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது, அண்ணே இந்த பாட்டை தனியாக உட்காந்துருந்து கேட்கணும் போல இருக்கு, ஏண்டான்னு கேட்டேன். அழணும் போல இருக்குண்ணே அப்படின்னா. நிறைய அழணும், அதுக்கு தனியாக எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் தனியாக உட்காந்துருந்து இதை கேட்டு கேட்டு ஆண்டவருடைய அன்புக்கு முன்னாடி அப்படி உடஞ்சி அழணும் போல. யோசேப்பு அப்படித்தானே அழுதான். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பது முப்பத்தொன்று வசனங்கள்.
யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய்
ம் ம் பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய் அறைக்குள்ளே போய் அங்கே அழுதான்.
அங்கே அழுதான்.
அடுத்த வசனம்.
பின்பு அவன் தன் முகத்தை
பின்பு அவன் தன் முகத்தை கழுவி வெளியே வந்து தன்னை அடக்கி கொண்டு, ஹே சாப்பிடலாமா, வாங்க எல்லாரும் சாப்பாடு வைங்க அப்படின்ட்டான்.
வெளியே வந்து தன்னை அடக்கிக் கொண்டு போஜனம் பண்ண.
நல்லா அழணும். உள்ள போய் குமுறி குமுறி அழுதுட்டு வெளியே வரும்போது முகத்தை கழுவி, இன்னும் அழுக வந்துட்டு தான் இருக்கு, ஆனா அடக்கிட்டு வெளியே வந்து எல்லாரும் சாப்பாடு வைங்க. ம் ஆமென். அடுத்து ஒரு விஷயம் அழுவான். அந்த அழுகையின் சத்தத்தை எல்லாரும் கேட்டாங்க. சில நேரத்தில் எல்லாரும் காண தேவன் அழ அனுமதிப்பார். ஆனா சில காரியங்கள் பர்சனலா நம்மை நோக்கி வருகிற கேள்விகள் இருக்குல்ல, அதற்காக நாம் வடிக்கிற கண்ணீர் அவருக்கு மட்டும்தான் தெரியணும். எலியாவுக்கு முன்னாடி இப்படி ஒரு கேள்வி வந்துட்டு, என்ன சாக பண்றதுக்காக வந்தேன், அழந்தான். இங்க கொடுமா சொல்லிட்டு நேரா உடனே அவளுக்கு முன்னாடி அழல, நான் எப்படி நினைக்கவே இல்லம்மா இப்படி வரணும், கொடுமா கொடுத்துட்டு நேரா மேல போய் கதவை அடைச்சிட்டு அந்த பிள்ளை மேல விழுந்து கிடக்கிறான். ஆண்டவரே நீங்க கேட்குறீங்க ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறான். அந்த ஜெபத்துக்கு பதில் வந்துச்சு. திரும்பி அழுகையோடு வரவில்லை, பதிலோடு வரா. ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நிச்சயம் இருக்குதா? இந்த காரியத்துக்காக நான் அவர் சமூகத்துல மட்டும்தான் அழுது இருக்கிறேன், இப்படி ஒரு காரியத்துக்காக நான் அழுறது யாருக்கும் தெரியாதுங்கிற நிச்சயம் இருக்குதா? என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவனுக்கு அந்த அதுதான் என்னுடைய என்னுடைய அறையில, என்னுடைய அதான் எலியா தன்னுடைய அறையில தன்னுடைய படுக்கையில அந்த பையனை போட்டு ஜெபிக்கிறான். அதன் அர்த்தம் என்ன? அவனுடைய பிரைவசி, அதுல அவருக்கு மட்டும்தான் இடம். என் காரியத்தை நான் வச்சிருக்கிறேன் ஆண்டவர், இதுல யாருக்கும், ஆமென், மனைவி பிள்ளைங்க எல்லாருக்குமே நம்முடைய வாழ்க்கையில உரிமை இருந்தாலும் எல்லாருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கிறது. அதையும் தாண்டி என்னுடைய ஒரு அந்தரங்கம் இருக்கிறது. அதற்குள்ளே அப்பா அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா, அதற்குள்ளே உமக்கு மட்டும்தான் ஸ்தானம். அந்த காரியத்தை நான் உங்ககிட்ட மட்டும்தான் ஓபன் பண்ணுவேன். ஆமென். குடும்பத்தில் ஒரு பிரச்சனையா நானும் மனைவி அழுவோம். பிள்ளைகளுக்கு பிரச்சனையா புருஷனை மனைவி அழலாம். ஆமா, மொத்த பிரச்சனையா பிள்ளை எல்லாம் சேர்ந்து அழலாம். ஆனா அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை வந்து தொடுது.
அது ஒருவேளை மனைவிக்கு புரியாது, பிள்ளைக்கு புரியாது, புருஷனுக்கு புரியாது, பெற்றோருக்கு புரியாது. அந்த நேரத்தில் போய் அழுது அந்த கண்ணீரை வீணாக்காமல் எல்லாம் புரிகிற, என் வேதனை அறிகிற, நான் சகித்துக் கொண்டிருப்பதை அறிகிற என் தேவனுக்கு முன்பாக நான் என் இருதயத்தை ஊற்றுவேன். ஆனால் நான் சொல்லுவேன், அந்த பதிலோடு தான் வெளியே வருவேன், பதிலோடு தான் வெளியே வருவேன். அப்படி அழுகிற தேவ பிள்ளை பதிலோடு தான் வெளியே வருவான், இல்லைன்னா வெளியே வரமாட்டான். ஹல்லேலூயா. ஒரு தேவ மனிதர் ஸ்காட்லாந்துக்காக ஜெபிக்கும் போது இப்படி சொன்னாராம், ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லைன்னா என்ன எடுத்துருங்க. கர்த்தர் பெரிய ரிவைவலை கட்டளையிட்டான். பதிலோட தான் வருவான் அவன். அரை கதை இங்கே தாமான்னு எடுத்துட்டு போறான். எதுக்கு எடுத்துட்டு போறான், எதுக்கு ரூம போய் கதவு போட்டுறான், யாருக்கும் தெரியாது. ஆனா உள்ள போய் கதவை அடைச்சு விழுந்து கிடக்கிறான். முகம் குப்புற விழுறான். விழுந்து கிடந்து பெரிய ஆகாவுக்கு முன்னாடி நெஞ்ச நிமிர்த்து நின்றவன் ஆண்டவருக்கு முன்னாடி கீழே விழுந்து கிடக்கிறான். ஆ, அது யாருக்குங்க தெரியும்? ஒருத்தருக்கு தெரியாது. அதான் எலியா நம்மை போல. ஹல்லேலூயா. நமக்கு முன்னாடி ஒருத்தங்க கொஸ்டின் பண்ணிட்டாங்கனாலே அவங்களால நம்மை புரிந்து கொள்ள முடியாது. அவங்க புரியணும்னா பதில் வரணும். ஆமென். அப்போ பர்சனலா யோசேப்பை பார்த்தீங்களா? குழியில கிடந்து அழுதான். அந்த கண்ணீரை யாராவது புரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்லை. அதனால தான் சகோதரர்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் இனியும் நான் என் சகோதரர்களுக்கு முன்னாடி அழமாட்டேன்னு சொல்லிட்டு தனியாக கதவு பூட்டிட்டு போயிருந்து குழியிலிருந்து கத்துனானே, அண்ணா அண்ணா வலிக்குதுண்ணா, பயமா இருக்குண்ணா, அப்பா தேடுவாங்கண்ணா, எனக்கு அப்பாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்குண்ணா, அண்ணா எனக்கு வேற ஒரு ஆசீர்வாதம் நன்மை வேண்டாம்ண்ணா, என்னை அப்படியே விட்டு விட்டுருங்கண்ணா. சின்ன பையன் எவ்வளவு அழுதுருப்பான் அந்த பத்து சகோதரர்களுக்கு முன்னாடி. அந்த கண்ணீரை மதிக்கல. அவன் நினைச்சிட்டான், இனி நான் என் சகோதரர்களுக்கு முன்னாடி அழமாட்டேன். இப்ப அழுக வருது, நேரா போய் கதவை அடைச்சிட்டான். அழுது முடிச்சிட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு வெளியே வரான். சில சொல்லுவாங்க, இங்க பாரு, இங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்க, இவளை பாரு, உம்முன்னு இருக்கா பாரு, இவனை பாரு, ஒரு அழுக வரல பாரு. சொல்றவங்க ஆயிரம் சொல்லட்டும். மனுஷங்கிட்ட இருந்து பரிதாபத்தை வாங்க அழக்கூடாதுங்க. ஒருக்கு அழுது பார்த்தாச்சு, அந்த கண்ணீருக்கு வேல்யூ இல்லையா? அந்த கண்ணீருடைய விலையை அறிந்த ஒருத்தர் உண்டு. ஏங்க நாம் அழுறோமே, என் கண்ணீரை ஒருத்தருமே மதிக்கலன்னு சொல்றோம். நாம மதிக்கிறோமா நம்ம கண்ணீரை? நாம மதிச்சிருந்தா வீட்டுல ஒரு பாட்டில் இருக்கும், நம்ம அழுத பாட்டில் இருக்கா?
இருக்குதா பிரதர் பிரவீன்? நீங்க எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பீங்க. வீட்டில் எத்தனை பாட்டில் இருக்கு? இல்லை, நான் எவ்வளோ அழுதுருப்பேன். என்ன சிஸ்டர் பியூலா, எவ்வளோ அழுதுருப்பீங்க? எத்தனை பாட்டில் வச்சிருக்கீங்க? கண்ணீர் விற்கப்படும். ஓ, அப்போ நமக்கு நம்மளே நம்ம கண்ணீரை மதிக்கல. ஆனா என் கண்ணீர் எல்லாம் ஒருத்தர் துருத்தியில இருக்கு. ஹே பலகபதரா சந்தரலரதரா ஹே மரபலரா ரிபலஹண்டரா, என் கண்ணீர் எல்லாம் அவருடைய துருத்தியில பாட்டில வச்சிருக்கிறார். ஆமே. நான் போகும்போது சொல்லுவார், இந்த விஷயத்துக்கு நீ அழுத பாரு. ஆண்டவர் எனக்கு ஆண்டவர் இவ்வளவு பெருசா செஞ்சீங்க, பாரு அந்த பாட்டில் என் பையன் வடிச்ச கண்ணீர். கண்ணீர் வீணாலும் ஒப்பி எடுத்து துருத்திலாக்குന്ന நாதனுண்டு. துருத்தி நீர. ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம். அப்படி முழங்கால் பாடிடலாம். அப்படி கொஞ்சம் இப்ப அழுது ஜெபம் பண்ண போறோம். ஓகே, ஆண்டவர் சொல்லு, பாடுங்க பாடுங்க.
இயேசு உண்டு.
கண்ணீர் வீணாலும்
ஒப்பு எடுத்து துருத்திலாக்கும்.
கொஞ்சம் நீங்க எல்லாரையும் மறந்துருங்க, நீங்கள் ஆண்டவர் மட்டும் இருக்கிறீங்க. துருத்தி நீரையும்.